சுட சுட மசாலா தோசை ரெடி ஆயிட்டுது.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான். இப்போ நாங்கள் வீடியோ எடுக்கிற இரவு நேரம் என்ன இரவு ம் இன்றைக்கு வந்து இன்றைக்கு இல்லை நாளைக்கு நாளைக்கு வீடியோ வந்து என்ன சாப்பாடு?
ம் கிட்டத்தட்ட ஒன்பது மணியா ஆயிட்டு. ம் தோசை தான் சுடப்புறோம். அதுவும் என்ன தோசைன்னு பார்த்தீங்கன்னா கடலை பருப்பில் தான் இந்த தோசை நாங்கள் சுடப்புறோம். என்னென்ன பொருள் எடுத்துருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு இது கிட்டத்தட்ட நாங்கள் நாலு மணித்தியாலும் நனைய போட்டு கழுவி வடித்து வச்சிருக்கிறோம். அதோட வந்து வெந்தயம் எடுத்து வச்சிருக்கிறோம். நாங்கள் உளு உளுந்து போடுற தோசைக்கும் வெந்தயம் சேர்த்துக்கொள்கிறோம் நாங்கள்.
ம்
அதே மாதிரி வெந்தயம் எடுத்துருக்கிறோம். இங்கே வந்து பாதி தேங்காய் அளவில் பூ திருவி எடுத்து வச்சிருக்கிறோம். இது வந்து மதியம் சமைச்ச சோறு, அதாவது குத்தரிசி சோறும் வந்து ஒரு சின்ன டிஷ்ஷால் ஒரு டிஷ் எடுத்துருக்கிறோம்.
சோறு.
இங்கால பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு வந்து இது நாங்கள் அவிச்சு தான் எடுத்து வச்சிருக்கிறோம். இது எப்படி இந்த அளவு வந்து சரியாக இருக்க வேணுமான்னு சொல்லி சொன்னால், இப்போ நீங்கள் அரை கிலோ கடலை பருப்பு எடுத்தால் ஒரு கிலோ கோதுமை மாவு போட்டுக்கொள்ளலாம். அவிச்ச கோதுமை மாவு நாங்கள் முக்கால் கிலோ எடுத்திருக்கிறோம். அதே சமயத்தில் இந்த கோதுமை மாவு ஒன்றரை கிலோ அளவில் எடுத்திருக்கிறோம். இப்போ முதல் வந்து என்ன செய்ய போகிறோம்னா இந்த கடலை பருப்பு அதோட வந்து தேங்காய் பூ வெந்தயம் சோறு எல்லாத்தையும் நல்ல வடிவாக அரைச்செடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் நல்ல வடிவாக அரைச்செடுத்துட்டோம். இது வந்து நல்ல பட்டை அரைக்க வேணும். கொஞ்சமும் இந்த அறுவல் நுறுவல் இல்லாமலுக்கு நல்ல பட்டை அரைச்செடுத்தா சரி. இப்போ நாங்கள் கரைக்க தொடங்குவோம். கூடுதலாக இப்போ நாங்கள் தோசை இட்டலின்னு சொல்லி சொன்னால் அக்கா அப்படி தங்கச்சி எல்லாருமே கொடுத்து தான் சாப்பிட்றது. இப்போ அதனால் வந்து கூடுதலாக தான் நாங்கள் அரைச்சிருக்கோமே என்ன.
ம்
இப்போ வந்து நாங்கள் அவிச்சு அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற மாவை இந்த பானைக்கு போடுவோம். கிணக்கு கண்டபடியாக நாங்கள் இந்த பெரிய பானைக்கு கரைப்போம் என்ன.
ம் கரைச்சி போட்டு மண்பானைக்கு எடுத்து வைப்போம்.
ம் ஓ இது இந்த கரைக்கிறதுக்கு சுகமாண்டதுக்காக இந்த பானைக்கு நாங்கள் கரைப்போம்.
மண்பானைக்கு நல்லா புளிக்கும்.
இப்போ அதை விட இந்த பருப்பு தோசை வந்து நல்ல சாஃப்டாக வரும்.
ம்
ம்
விடிய தோசையும் என்னது சாம்பாரா சட்னியா?
அது இப்படியே தான் சொல்கிறது. வ வழமையாக சாம்பார் சட்னி செய்கிற நாங்கள்தானே. சம்பல் இதுக்கு வந்து இட்டலியன்னா தான் சட்னி செய்கிறது.
ம்
இதுக்கு வந்து நல்ல இடித்த சம்பல்லாம் சரி தோசைக்கு. இந்த மாவோட நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிற அந்த பருப்பு தேங்காய் பூ எல்லாமே விடுவோம் இதுக்குள்ள. அதோட வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்ப்போம்.
இப்போ நாங்கள் வந்து கட்டி இல்லாமலுக்கு நல்ல வடிவாக கரைச்செடுப்போம். இந்த கட்டி இல்லாமல் நல்லா கரைக்க வேணும். ஆனால் கையால் கரைக்கிறது தான் நல்லது.
கையால் கட்டி இல்லாமல் வடிவாக கரைக்கலாம் வேணாம்.
ம் இப்போ வந்து நாங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்ப்போம். இப்போ இந்த பருப்பெல்லாம் அரைச்சி வச்சுருந்த டிஷ் இருக்குது தானே, அதுக்கே கொஞ்சம் தண்ணியை விட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சேர்க்க வேணும்.
ம்
இந்த கிணக்கு தண்ணி விடக்கூடாது உடனே.
கணக்கு தண்ணி விட்டால் ஒன்றும் செய்யலை.
ம் இப்போவே இந்த தோசை சுடுற பருவத்துக்கு ஏற்ற மாதிரி கரைக்கக்கூடாது. நாங்கள் கொஞ்சம் கட்டியாக கரைச்சி வைக்க புளிச்சு வர எங்களுக்கு கணக்காக வரும். ஆனால் கையால் கரைக்கிறது தான் நல்லது.
ம்
கையால் நாங்கள் கரைப்போம். நாங்கள் வந்து நல்ல பருவமாக கரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த பருவத்தில் கரைச்சி வச்சா சரி, எங்களுக்கு புளிச்சு வேற சரியாக இருக்குது. உப்பு வந்து நாங்கள் சுடவழி கிடைக்க நாளைக்கு விடிய வந்து போட்டு அளவாக உப்பு போட்டு சுட தொடங்குவோம். இப்படியே மூடி வைப்போம் நாங்களே. என்ன
ம்
இப்போ நல்ல வடிவாக நாங்கள் கரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இந்த மண்பானைக்கு தான் புளிக்க வைக்க போகிறோம்.
அந்த பதம் தெரியுதுண்ணே இதில்.
ம்
பொங்கி பிறகு வெளியால் வந்துடும் கூட விட்டா.
ஓ ம் இப்படியே நாங்கள் மூடி வச்சு விட்டா சரி. விடிய எழும்பி பார்ப்போம் என்ன.
ம்
ம் இப்போ பார்த்தீங்கன்னா விடிஞ்சிட்டுது. நாங்கள் இப்போ தோசை சுட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம் என்ன.
ஓ
எப்படி பொங்கி போயிருக்கண்டு பாருங்க, எப்படி இருக்கு. இந்த சத்தமே தெரியும்.
ம்
இங்கே அப்படியே கொஞ்சம் கட்டியாலே நாங்கள் கரைச்சி வச்சு நாங்கள் ம் நல்லா புளிச்சிருக்குது எங்களுக்கு.
அதுதான் தண்ணியாக வந்துட்டேன் இருக்கும்.
இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் தேவையான அளவு உப்பு வந்து சேர்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து கரைச்சி வைக்கையும் உப்பு போட்டு கரைச்சி வைக்கலாம், பிரச்சனை இல்லை. வழமையாக நாங்கள் வந்து சுடவழி கிடைக்க தான் உப்பு போட்டு சுடுறோம் நாங்கள். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ நல்ல வடிவாக கரைச்சி விடுவோம். இந்த பருவத்தில் உங்களுக்கு ஆக கட்டியாகவே இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம் நீங்கள். எங்களுக்கு வந்து தேவையில்லை, தண்ணி சேர்க்க தேவையில்லை. இதுக்கு நீங்கள் தாளிச்சும் போட்டு சுட்டு கொள்ளலாம். பருப்பு தோசை தானே இது.
ம்
அப்போ நீங்கள் வந்து உள்ளியும் வேணுமெண்டா அரைச்சி போடலாம். இப்போ அரைச்சி போட அடிக்கி தாளி கேட்க வந்து உள்ளியை வந்து இடித்து அந்த தாளியத்தோடு சேர்த்தும் போடலாம். ஆனால் நாங்கள் இன்றைக்கு என்ன தோசை சுட போகிறோம்னா மசாலா தோசை தான் செய்ய போகிறோம். அப்போ நல்லா வடிவாக பாருங்க. செத்தல் மிளகாய், வெங்காயம், புளியும் கரைச்சி வச்சுருக்கு, கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கு. அதோட வந்து உருளைக்கிழங்கு அவிய விட்டுருக்குறோம் நாங்கள். இப்போ எல்லாமே மசாலாவுக்கு தேவையான அந்த பொருள் எல்லாத்தையுமே நாங்கள் அரைச்சி நல்ல வடிவாக எடுக்க போகிறோம். இப்போ இது இருக்கட்டும் எங்களுக்கு இப்படியே. நாங்கள் முதல் செத்தலை அரைக்க போகிறோம். செத்தலை வந்து எண்ணெயில் வந்து நாங்கள் சாதுவாக பொரித்து வச்சிருக்கிறோம். அதோட வந்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்து தான் அரைக்க போகிறோம்.
காரம் அடிக்குது.
ம் இந்த எண்ணெயில் பொரிச்சதெல்லாம் வாசம் அடிக்குது.
ம்
செத்தல் அரைப்பட்டுட்டது. நாங்கள் வெங்காயம் வச்சு அரைப்போம். அதோட வந்து கருவேப்பமில்லை கொஞ்சமாக வச்சு அரைப்போம். வழுக்கி கொண்டு போகுது.
ம்
அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சமாக பழப்புளி சேர்த்து அரைப்போம். இப்போ வந்து செத்தல் அந்த வெங்காயம் எல்லாமே நல்லா அரைப்பட்டுட்டது. நாங்கள் இதை இறக்குவோம்.
மசாலா தோசைக்கு தேவையான செத்தல் மிளகாய் எல்லாம் அரைச்சி எடுத்துட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இதை வந்து உரித்து நல்லா மசிச்சு எடுப்போம். உரிச்ச கிழங்கை நாங்கள் துண்டு துண்டாக வெட்டி போட்டு மசிப்போம். நான் இதுக்கு வந்து நல்ல நல்ல கரையிற பருவமாக அவிக்க வேணும். ஏன்னா மசிச்சு தானே எடுக்க போகிறோம்.
ஓ,
ம் அப்போ சுகம்.
இல்லாட்டி அதை விட சின்ன சின்ன கட்டி கட்டியாக கிடக்கும் ப்ரோ தோசைக்குள்ளே. ஏன்னா
ம் வெட்டின கிழங்க நல்லா மசிச்சு எடுப்பேன்.
இப்போ கிரைண்டர் அதுகள் இருந்தால் அதுக்குள்ளேயும் போட்டு அடித்து எடுக்கலாம் என்ன?
ஓ இல்லை, இப்போ நார்மலாக இங்கே பாருங்க, மசி தானே.
ம்.
மசிக்க பார்க்க வேணும். இந்த கட்டியாக இல்லாமலுக்கு ஃபுல்லாகவே மசிச்சு எடுத்தா சரி. நல்ல வடிவாக மசிச்சு எடுத்துட்டேன். இனி வந்து நாங்கள் அடுப்பு மூட்டுவோம். அடுப்பெரிய தொடங்கிட்டுது. நாங்கள் செத்தல் பொரிச்ச தாஜிக்க வந்து உருளைக்கிழங்க பிரட்டி எடுப்போம். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. கொஞ்சமாக பெருஞ்சீரகமும் கடுகும் போடுவோம். அதோட வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் நாங்கள் ஒரு மூன்று பச்சை மிளகாயெல்லாம் வெட்டி போட்டு போட்டுக்கிறோம். இப்படியே கலந்து விடுவோம். இந்த வெங்காயமும் பச்சை மிளகாயும் வந்து வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கினது காணும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலையை போடுவோம். அதையும் இப்படியே கலந்து விடுவோம். இப்போ நாங்கள் மிளகும் உள்ளியும் வந்து இடித்து வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்வோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை தான் சேர்க்கப்போம்.
அதோட இதுக்குள்ளே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்ப்பேன். அதோட வந்து கொஞ்சமாக உப்பு தூள் சேர்ப்பேன். இப்போ நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
சட்டி விரலாக போகுது ஊரோடக்கா.
இந்த பசப்பிடிப்பு தானே.
ம்
இப்போ வந்து எங்களுக்கு இந்த மசாலா வந்து ரெடி ஆயிட்டுது. இதுக்கு வந்து நாங்கள் தூள் சேர்க்கையில் நீங்கள் விரும்பினா கொஞ்சமாக கட்டர் தூள் எதுவும் சேர்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் இப்போ இறக்குவோம் இதை. நாங்கள் இப்போ மசாலா தோசை சுட தொடங்குவோம். தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்குது, நல்லா சூடாயிட்டுது. முதல் வந்து எண்ணெய் பூசுவோம். இப்போ தோசை மாவை விடுவோம். ஒரு கொஞ்சம் எங்களுக்கு தோசை அப்படியே வேகி கொண்டு விரட்டுக்கு. உங்களுக்கு தோசை வந்து நல்லா வேகி கொண்டு வந்துட்டுது. பார்த்திங்கன்னா நாங்கள் மசாலாக்களை தடவுவோம் அப்படியே. இது வந்து இப்போ கிணக்க நீங்கள் தடவ வேணுமெண்டு இல்லை, கொஞ்சமாக எடுத்து அப்படியே பட்டும் படாமலுக்கு தடவி விட்டாலே சரி. அதோட வந்து உருளைக்கிழங்கையும் வைப்போம். அடுப்பு வந்து ஆக எரியக்கூடாது இனி. இப்போ வந்து மடித்து விடுவோம்.
மசாலா தோசை உண்டு இருநூறுவா.
இது வந்து இந்த மடிக்கிற விதங்கள் வந்து வேறு வேறு மாதிரி எல்லாம் அப்படியே மடித்து கொள்ளுவினா உங்களுக்கு விருப்பமான டிசைன்லாம் மடித்து கொள்ளலாம் இதை.
இதுதானோ பெரிய தோசை கல்லண்டா இன்னும் சுகமாக இருக்கும் வேணா.
ம் ம் நல்ல பெருசாக ஊற்றி போட்டு சதுரமாகவும் மடித்து கொள்ளலாம்.
ம் அதுதான்
நாங்கள் எங்களுக்கு வந்து சுட சுட மசாலா தோசை ரெடி ஆயிட்டுது. ரைட், நல்ல மெல்லிசாக பிறவினா சரி. இந்த மசாலா தோசை நல்ல காரசாரமாக இருக்கும். ஏற்கனவே ரெண்டு சாப்பிட்டாச்சு, சுட சுட சாப்பிட்டு பார்த்தாச்சு.
அதுதானேண்ணா. இங்கே சுட்டும் வச்சிருக்கு.
ம்
மற்றது இந்த உருளைக்கிழங்குக்குள்ளே வந்து செமண்டின் மீண்டினும் வேணுமென்றால் நீங்கள் கலந்து வைக்கலாம். என்ன?
வச்சு பார்க்கலாமோ? இப்படியே எல்லா தோசையும் நாங்கள் சுட்டெடுப்போம். என்ன
ஓ
நாங்கள் வந்து தோசையெல்லாம் சுட்டெடுத்துட்டோம். என்ன அதோட வந்து சாம்பாரும் வச்சிருக்கு, தனியாகவே சாப்பிட்டு கொள்ளலாம்.
ஓ
ஆனால் இந்த சாம்பாரோட தான் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். என்ன ம் சாப்பிடு
சாப்பிட்டு பார்ப்போம்.
அப்பா எடுத்துட்டேன்.
சாப்பிட்டு பார்க்குறத சாப்பிட போகிறோம்.
ம் எப்படி இருக்குன்னு
இதுக்கு சாம்பார் ஒன்றும் தேவையில்லை.
தேவையில்லை தான்.
உள்ளுக்கே போல கூடாது. இங்கே பாருங்க,
ம்
மசாலா தான்
உண்மையாக தான் நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
கறி தேவையில்லை. ம் இதுக்கு சாம்பார் தேவையில்லை.
இதுவும் ஒரு பிளண்டியும் இருந்தால் காணும், சாம்பாரே தேவையில்லை.
காணுமா? ம் மற்றது
மற்ற நல்லா இருக்கணே இது.
சூப்பர்.
மற்றது இதோட ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பிளேட்டையும் குடிக்க நல்ல சூப்பராக இருக்கு.
மற்ற கணக்கு தேவையில்லை. ஒன்று ஒரு ஆளுக்கு இல்லை ஒரு ஒன்றரை ஒரு ஆளுக்கு
ம் காணும்.
காணும்.
ம்
மற்றது வந்து பொதுவாக நீங்கள் வீட்டிலேயே செய்து கொள்ளலாம். இதானே ஒரு நார்மலான தோசைக்கல்லிலேயே செய்யலாம்.
ம்
அந்த கடவுளியாக பெரிய தோசைக்கல்லில் ஊற்றி செய்யணும்.
ம் அதை விட அதை விட இந்த தோசை வந்து நாங்கள் இன்றைக்கு பருப்பில் தான் செய்திருக்கிறோம்.
இது வந்து சும்மா நார்மலாக வீட்டிலேயே செய்து.
இந்த மசாலா தோசை
ம் ஆனால் அந்த பருப்பு மாதிரி தெரியல.
தெரியவே இல்லை. ஆனால் சரியான சாஃப்ட் இது, சாஃப்ட் கூடவே இருக்குல்ல.
ம்
அதுதான்.
நாங்கள் நல்ல மெல்லிசாக தான் பரவினாங்க, அப்படின்னு சரியான சாஃப்டாக இருக்கு.
ம் ம்
ஆனால் உண்மையாகவே இதை செய்து கொடுத்தா பிள்ளைகள் விரும்பி சாப்பிடும்.
ம்
ஓ
விரும்பி சாப்பிடுங்க பிள்ளை.
ஓ
இப்படி ஒரு தோசை விட
ம்
இன்னும் ஒரு பாதி காணும் உண்மையிலேயே.
ம்
வயிறு நம்பிட்டு
ரெண்டாவது இதில் உள்ளுடன்கள்
கூட எல்லாம் இருக்குது.
கூட இருக்கு.
நிறைய அதில்
தோசைன்னு நாங்கள் சொல்கிறோம், உள்ளுக்கு தோசையை மாதிரி மூன்று தோசை அளவில் கிடக்குது உள்ளுக்கு.
ம் கிடக்கு உள்ளிட.
அதான் இதில் நிறைய கிடக்கு இல்லை அதுக்குள்ள.
ம்
அதுதான் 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 வயிறு நம்பிடுவோமே.
நாங்கள் இந்த இந்த மசாலா உருளைக்கிழங்குக்கு வந்து மசிக்க வந்து கடற்தூள் ஒன்றும் சேர்க்கையில் விரும்பினா நீங்கள் அதை சேர்த்துக்கொள்ளுங்க.
ம் போட்டால் இன்னும் நல்ல உரைப்பாக இருக்கும்.
உரைப்பாக இருக்கும் எங்களுக்கு காணுமே அந்த உரைப்பு.
ம் உண்மையிலேயே நல்ல ஒரு அருமையாக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்க.
ம் ம்
அண்ணா நிறைய பேர் செய்து சாப்பிட்ருப்பீங்க. செய்து பாருங்க, சும்மா அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். அதோட சின்னாக்களும் விரும்பி சாப்பிடுவீங்க.
ஓ ஆனால் பருப்பில் செய்தபடியாக நீங்கள் கட்டாயம் வந்து உள்ளி வந்து சேர்த்துக்கொள்ளுங்க அதில்.
அதுதானோ.
ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்வோம். என்ன, நன்றி, வணக்கம்.
முடிச்சுக்கொள்வோமா?